ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசின் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு அரசு ஊழியர்களுக்கு 2004ஆம் ஆண்டுக்கு பிறகு சேர்ந்தவர்களுக்கு இந்த பழைய ஓய்வூதிய திட்டமானது மாற்றப்பட்டு புதிய ஓய்வூதிய திட்டத்தின் அடிப்படையிலேயே பென்ஷனானது வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் அது நடைமுறைப்படுத்தலிருந்தே 20 ஆண்டு காலத்துக்கு மேலாக பழைய திட்டமே தொடர வேண்டும் என அரசு ஊழியர்கள் போராடி வருகின்றனர். அதற்காக அமைக்கப்பட்ட குழு முழு அறிக்கையும் சமர்ப்பிக்காமல் இடைக்கால அறிக்கையை மட்டுமே சமர்ப்பித்ததால் அரசின் மீது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நம்பிக்கை இழந்தனர். இதனால் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் நாளை 18ஆம் தேதி வேலை நிறுத்தம் நடைபெறும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கோரிக்கைகள் செவி சாய்க்காவிட்டால் காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்நிலையில் ஏற்கனவே உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது தமிழக அரசு இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து ஒரு வார காலத்திற்குள், அதாவது 19ஆம் தேதிக்குள் தங்களது முடிவை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால் தமிழக அரசுக்கு வரும் சட்டமன்ற தேர்தல் 2026ஐ ஒட்டி மிக கடுமையான அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம்.